கட்டிடக்கலை. இந்த கட்டிடக்கலை துறையின் சிறப்பு பார்வையில் நமது கடையர் டிவியின் சிறப்பு அம்சத்தை பற்றி பொதுமக்களின் பார்வைக்காக. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என திருவள்ளுவரின் வாக்குப்படி இந்த கட்டடம் கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என வாழ்விடத்தை அமைத்தல் என்பது வெப்பத்தை தணிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். இந்த வெப்பத்தை ஒரு வீடு கட்டும் பொழுது அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்கள் சூரிய வெப்பம் தன் மீது தாக்காதவாறு அந்த சூரிய வெப்பத்தை தணிக்கக்கூடிய வகையிலான வீடுகளை, அதாவது இயற்கையின் அமைப்பில் எப்படி அந்த வீட்டிற்குள் நுழைந்தால் எப்படி குளிர்ச்சியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு வீடுகளை கட்டுவதுதான் இந்த கட்டிடக்கலைத்துறையினுடைய சாராம்சமாக இருந்து வருகிறது. அதாவது விஞ்ஞானத்துறையில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பூமியின் வெப்பம் உயர்ந்து கொண்டே போகிறது என்பது உலகறிந்த உண்மை. தடுப்பது என்பது இயலாமை. ஆனால் தணிக்கை பல கருத்துக்களை ஆய்வு வல்லுநர்கள் வெளியிட்டு கொண்டு வருகிறார்கள். நிலவி வரும் வெப்பத்தை தடுக்க வழிகாட்டியாக நமது போன்று நமது கடையர் செய்திகள் போன்று சில கட்டிடத்துறையில் சில செய்திகளை நாம் பொதுமக்களினுடைய பார்வைக்காக சிலரை நாம் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எடுத்த காரியத்தை நிறைவேற்ற இடம், பொருள், ஏவல் மூன்றினையும் ஆய்ந்து அதன் பின்னரே செயல்பட வெற்றி கிட்டும். இதுவே மூதறிஞர்களின் வழிகாட்டுதலாக நாம் எடுத்துக்கொண்டு பொருள் வெப்பத்தை தணிக்க முக்கியமான நாம் வாழும் சிற்றூரிலோ அல்லது பெரும் நகரங்களிலேயோ மனிதன் சுகாதாரத்தோடும் சுத்தமாகவும் வாழ வழிமுறைகள் என்ன என்பதை சிந்தித்து செயல்பட்டு அதன் அடிப்படையிலேயே ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தில் விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு அறிந்து அதை விஞ்ஞானபூர்வமாக மண் டெஸ்ட் எடுத்து இங்கே தான் இப்படித்தான் வீடு கட்ட வேண்டும் என்று அறிவியல் ரீதியாக வீடு கட்டக்கூடிய பணியைத்தான் சில வரலாற்று சிறப்பு கட்டடக்கலைத்துறையின் சார்ந்தவர்கள் வல்லுநர்கள் வீடுகளை கட்டி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. வெப்பம் இருதுருவ பனிப்பாறைகள் உருகுவதும் கடல் நீர் மட்டம் உயர்ந்து கொண்டே போவதும் பருவகாலங்கள் மாறி வெப்பச் சூழல்கள் பூமியில் உயர்ந்து கொண்டே இருப்பதும் வானியல் புவியியல் என்னும் பல ஆய்வு அறிஞர்களினுடைய கருத்துக்கள் ஏற்று அந்த ஆய்வு அறிஞருடைய கருத்துக்களை ஏற்று உலக நாடுகள் மற்றும் தீவிர முயற்சிகள் எடுப்பதையும் நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். வெப்பத்தை தணிக்க சில வழிகள் உள்ளன. அவற்றை இரண்டு கூறுகளாக வகுக்கலாம். ஒன்று, தனி ஒரு கட்டிடம் குடியிருக்கவும் அல்லது கல்வி தொழில் கூடங்கள் அமைக்கும்போது கவனிக்க வேண்டியது. அதாவது இரண்டு, கட்டடங்களை கூட்டமாக அமைத்து நகரங்களாக உருவாக்கும் போது மேற்கொள்ள வேண்டிய முன் எச்சரிக்கைகளை பற்றி நமது கடையர் செய்தி பிரிவினுடைய சிறப்பம்சமாக இந்த கட்டடக்கலைத்துறையில் உள்நுழைந்து அது கவனித்து பொதுமக்களின் பார்வைக்காக சில எச்சரிக்கையான ஒரு செய்திகளையும் நாம் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். தனி ஒரு கட்டிடம் வசிக்கவோ மற்ற உபயோகங்களுக்காகவோ கட்டும் முன்னரே வரைபடங்களை தயாரிக்கும் போது அது முறையே சூரிய வழிப்பாதை, அதாவது சன் பாத்து, காற்றின் திசை, பருவகால தட்பவெப்ப நிலைகளை ஆய்ந்து வரைபடத்தில் முறையாக நோக்கு நிலை, அதாவது ஆர்கனைசேஷன்ஸ் கருதி கட்டிடத்தை அமைக்க வேண்டும் என்பது கட்டிடக்கலைத்துறையினுடைய முக்கிய விதிமுறை. ஆனால் இடம், பொருள், ஏவல் இவைகளை வைத்து கட்டிடங்களை கட்டப்பட்டு வருகிறது. இதனால் ஏற்படும் பின் விளைவுகள் வெப்ப சூடே அது காரணமாகவும் அமைகிறது. நோக்கு நிலைப்படி கட்டிடங்கள் அமைக்கப்படுவதால் போதிய காற்றும் சூரிய ஒளியும் பருவகாலங்களுக்கு ஏற்ப உள் சென்று வாழ்விடத்தில் மனித வாழ்வுக்கு ஏற்ப தட்பவெப்ப நிலை உருவாகிறது. இதனால் குளிர் சாதனங்கள், மின் விசிறிகள் பயன்பாட்டை கட்டுப்படுத்தி மின்சக்தி உபயோகத்தை வெகுவாக குறைக்கலாம். பால்கனிகள், சாளரங்கள், வரண்டாக்கள், முகப்பின் வெளித்தோற்றம், வெளிப்புற சுவர்களின் பரப்பின் மேல் நிழல்கள் விழுமாறு அமைப்புகளை ஏற்படுத்தினால் சூரிய வெப்பத்தை தணிக்க உதவும். மேற்கூரையில் சூரிய தகடுகள் அமைப்பதன் மூலம் மின்சாரத்தை சேமிப்பதும் நல்ல ஒரு உத்தியே என்று குறிப்பிடுகிறார்கள். வீட்டு மனையின் சுற்றுப்புறத்தை தகுந்த அளவு காலியாக வீட்டை விட்டு அமைப்பதால் கட்டடத்தை அழகூட்டவும் நிழல் தரும் மரங்களை நடுவதன் மூலமும் வெப்பத்தை தணிக்கலாம்.
தங்களது மனையின் பரப்பு, பொருளாதாரம், ஆவல் இவைகளை முன்னிட்டு தனக்கு சொந்தமாக ஒரு வீடு அமைய வேண்டும் என்னும் உந்துதலின் மேற் சொல்லப்பட்ட விடயங்களில் மீற வேண்டியதற்கலாம். ஒரு குடும்பத்திற்கு ஒரு வீடு என்னும் குறிக்கோள் அரசால் இயற்றப்பட்டு நலிந்தோருக்கு நல்வாழ்வு தர அரசினால் அடிப்படை கொள்கை ஏற்கப்பட்டுள்ள கட்டிட விதிமுறைகள் தக்க விதிமுறைகள் மாற்றப்பட்டு வருகிறது. மேற்குறிப்பிட்ட சில பல உத்திரங்கள் கட்டிடங்களை அம்சமாக போதிக்கப்பட்டு வருகிறது. திருவள்ளுவரின் வாக்குப்படி கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற கூற்றுப்படி எனது வாழ்விடத்தை அமைத்தல் என்பது வெப்பத்தை தணிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். வாழ்விடத்தை குறைத்ததால் வெப்பத்தை தணிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது இரண்டாவது மக்கள் மலிந்து காணும் குடியிருப்போ, சிற்றூர்களோ, பேரூர்களோ, நகரங்களோ, பெருநகரங்களோ நகரமயமாக்கப்படுவதனால் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வனங்களும் காடுகளும் அழிக்கப்பட்டு வீடுகள் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. மரங்களை அழிப்பது மட்டுமல்ல, குடியிருப்பு நகரங்களின் போக்குவரத்தால் வாகனங்களில் இருந்து வரும் நச்சுப்புகை, தொழிற்சாலைகளிலிருந்து வெளிப்படும் புகை மற்றும் பசுமை இல்லா வாயுக்கள் வெப்பத்தை அதிகரித்து வருகிறது. தற்சமயம் நிலவி வரும் வெப்பம் 40 டிகிரி செல்சியஸ் எளிதில் எட்டிவிடுகிறது வாய்ப்பு இருக்கிறது. சுற்றுப்புற சூழலிலும் சிறிது சிறிதாக விறுவிறுவென்று மாசடைந்து வாழ தகுதியற்ற பகுதியாக உருவெடுத்துள்ளதாக உணர்ந்து வருகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நகரங்களில் ஆங்காங்கே வெப்பத்தீவுகள் ஏற்பட்டு நகரின் வெப்பத்தை அதிகரிக்கிறது. குறைந்தது 6 மில்லியன் மரங்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு அப்பால் விவசாய நிலங்களில் கடந்த 3 ஆண்டுகளில் மறைந்து விட்டன. இன்னும் சொல்லப்போனால் மழை காலங்களில் நகரத்தில் இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் வாரியம் என்ற பெயரில் நகரத்தில் இருக்கக்கூடிய ரோட்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்களை கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு அகற்றியிருக்கிறார்கள். இதனால் மரங்களுடைய எண்ணிக்கையும் நகரப்பகுதியில், குறிப்பாக சென்னை பகுதியில் குறைந்திருக்கிறது என்பது ஒரு செய்தியாக இருக்கிறது. அதிர்ச்சியூட்டும் செய்தி ஒரு நாளில் தற்சமயம் வெளிவந்துள்ளது. விவசாய நிலங்களை மாற்றி நகரமயம் ஆவதினால் வரும் கேடு வெப்பச்சூடே இருக்கும்.
மரங்களையும் வளரும் மரங்களையும் காப்பதோடு புதிய மரக்கன்றுகளை நடுவதால் பசுமை புரட்சி ஏற்படும். குடிக்கவும் குளிக்கவும் நீர் இல்லாத போது மரங்களை காக்க நீர் கொண்டு வருவது எப்படி என்று ஒரு கேள்வியாகவும் கேட்கிறார்கள். நம்மிடம் தகுந்த நீர் மேலாண்மை திட்டம் வேண்டும். அதாவது நீர் மேலாண்மை திட்டம் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மழைக்காலங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி நகரங்களை ஆழம் பார்ப்பது நிதர்சனம். உபரி நீரை ஆங்காங்கே சிறு குளங்களாகவோ ஏரிகளாகவோ வடிவமைக்க வேண்டும். எஞ்சிய குளங்களையும் ஏரிகளையும் பாதுகாத்து புனரமைக்க வேண்டும். இத்தகைய செயல்களால் நிலத்தடி நீர் உயரும், மரங்களும் மக்களும் பயன்பெறுவார்கள். மேலும் நகர்களில் வெளிவரும் கழிவு நீரினை மறுசுழற்சி செய்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரலாம். இதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். திருமிழிசை, திருவள்ளுவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மாமல்லபுரம் போன்ற பகுதிகளை நகரமாக்கவும் துணை நகரமாக்கவும் மாற்ற திட்டமிட்டு உள்ளார்கள் என்ற செய்தி நெகிழ்வை தருகிறது. இதுபோன்ற திட்டங்களால் சென்னை மாநகரம் போன்ற நகரங்களும் ஏற்பட்டுள்ள தண்ணீர் தட்டுப்பாடு, போக்குவரத்து நெரிசல், சுற்றுப்புற சூழல் மாசு, வெப்ப தாக்குதல் ஏற்பட விளைவுகள் குறைக்க வாய்ப்பு இருக்கிறது. துணை மற்றும் உபநகரங்களோடு மக்களிடையே விரைவான அமைப்புகளை ஏற்படுத்தி பெருநகரங்களுடன் இணைத்திட வேண்டும். மின்சார வாகனங்கள் தனிநபர்கள் அதிகம் பயன்படுத்தப்பட வேண்டும். உபநகரங்களின் மக்கள் பெருக்கத்தோடு மரங்களும் பெருக வேண்டும். தகுந்த நீர் மேலாண்மையும் கவனம் செலுத்த வேண்டும். நீர் மேலாண்மையில் கவனம் செலுத்த வேண்டும். தகுந்த பொருளாதாரத்தையும் இத்திட்டங்களுக்கு ஒதுக்கி நாட்டின் வரவு செலவு பட்டியலில் இணைக்க வேண்டும். அவ்வப்போது ஏற்படும் வெப்ப சலனங்களால் ஏற்படும் மழையின் காரணமாக வெப்பம் தணிவது தற்காலிகமே, நிரந்தர தீர்வை நோக்கி நகர வேண்டும். குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் நின்று நிலைத்து, அதாவது குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் நின்று நிலைத்து பாலைவனங்களாக மாறுவதை தடுக்க வேண்டும் என்று வரலாற்று ஆய்வு அறிஞர்களும் குறிப்பிடுகிறார்கள். புதிய வீடுகள் கட்டும் பொழுது கட்டாயம் தென்மேற்கு திசையில் மாஸ்டர் பெட்ரூம் அமைக்க வேண்டும். தென்மேற்கு மூலையில் சிறிய அறை மற்றும் பூஜை அறையை அமைக்கக்கூடாது. வடமேற்கு பகுதி வளர்ந்த அமைப்பாக அமைக்கக்கூடாது என்பதும், சதுரம் அல்லது செவ்வகமாக வீடு கட்ட வேண்டும். வீட்டிற்கு வாயு மூலை சரியாக இருந்தால் மட்டுமே பணம் தங்கும்.
பிரம்மஸ்தானத்தில் மாடி படிக்கட்டுகள் மற்றும் சுவர் அமைப்புகள் வரக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த வீட்டின் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. சிலருக்கு பிரம்மஸ்தானம் பற்றி முழுமையான புரிதல் இல்லாமல் தவறு செய்து விடுகிறார்கள். அதனால் மிகப்பெரிய அளவில் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். எனவே புது வீடுகள் கட்டும் பொழுது தவறுகளை தவிர்ப்பது மிக சரியான வீடுகளை கட்டுவதாக ஆராய்ந்து அறிந்து கட்டிடக்கலை வல்லுநர்கள் வீடுகளை கட்டி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. புதிதாக மனை வாங்கும் பொழுது, வீடு கட்டும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றி நாம் ஆராய்ந்து பார்த்தால், புதியாக மனை வாங்குபவர்களின் வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த மனை நல்லது என்றும், தெற்கு மற்றும் மேற்கு பார்த்த மனை ஆகாது என்றும் தவிர்த்து விடுகிறார்கள். குறிப்பாக வடகிழக்கு தெரு பார்வை மனை என்பது சிறந்ததோ, அதை போல மேற்கு பார்த்த வடமேற்கு தெற்கு பார்வை மனை சிறந்தது. தென்கிழக்கு தெற்கு பார்வை மற்றும் தெற்குத்து மனைகள் சிறந்த மனைகளாகும். மேற்கு மற்றும் தெற்கு பார்த்த மனைகளின் வாஸ்து முறைகள் வீடு கட்டும் பொழுது 100% நல்ல பலனை கொடுக்கும் என்று ஆய்வறிந்து சிறந்த முறையில் கட்டுமானத்துறையினர்கள், வல்லுநர்களும் பொறியாளர்களும் இணைந்து கட்டிடத்தை கட்டுகிறார்கள். புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் முதலில் இடத்தை நல்ல அனுபவம் வாஸ்து நிபுணரை வைத்து தேர்வு செய்து கட்டிடம் கட்டப்படுகிறது. இடத்திற்கு தெற்கு பகுதி மற்றும் மேற்கு பகுதி உயரமாகவும் வடகிழக்கு தாழ்வாகவும் இருக்கிறதா என்று ஆய்ந்து பார்த்து தான் இந்த கட்டிடக்கலை கலைத்துறையினர்கள் வீடும் கட்டுகிறார்கள். இடத்திற்கு ஏதேனும் தெருக்கூத்து அல்லது தெருப்பார்வை இருக்கிறதா என்று கவனிக்க வேண்டும். தவறான தெருக்குத்து தெருப்பார்வை இருந்தால் அந்த மனையை தவிர்க்க வேண்டும். தவறான தெருக்குத்து உள்ள இடங்களை கோடீஸ்வரர்களையும் கடன்காரங்களாக ஆக்கும் என்ற ஒரு கட்டுப்பாட்டின் அடிப்படையில், அந்த விதிமுறையின் அடிப்படையில் பார்த்து எந்த இடத்தை தேர்வு செய்து எந்த துறையில் எந்த பகுதியில் எப்படி பகுதியில் அந்த வீடுகளை கட்ட வேண்டும் என்று ஆய்வறிந்து வரைபடம் வரைந்து அதன் மூலம் கட்டுமானத் துறையில் கரும் செங்கற்கற்களாக செங்கற்கற்கள் கொண்டு சார்ந்து கொண்டு வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது என்பது நமது கடையர் செய்தி பிரிவினுடைய சிறப்பம்சமாக இருந்து வருகிறது. இந்த வீடு கட்டும் இடத்திற்கு அருகில் தவறான மூலையில் கிணறு அல்லது ஆழ்துணை கிணறு இருந்தால் அதை நிரந்தரமாக மூடிவிட வேண்டும் என்ற கட்டுமான விதிமுறையின் அடிப்படையிலையும் அங்கே பரிசோதனை செய்யப்படுகிறது. புதிய வீடு கட்டும் பொழுது வீட்டின் வடகிழக்கு பகுதி ஜன்னல் கட்டாயம் இருக்க வேண்டும். வீட்டின் வடமேற்கு பகுதியில் வீட்டின் வெளியே செப்டிக் டேங்க் வர வேண்டும். வீட்டின் பிரமஸ்தானத்தில் சுவர் வரக்கூடாது. வீட்டில் எந்த ஒரு பகுதியிலையும் சீலிங் வரக்கூடாது. வீட்டில் எந்த ஒரு பகுதியிலும் வெட்டுப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடாது. வீடு கட்டும் பலருக்கு எது பிரம்மஸ்தானம் என்று கூட தெரியாமல் சுவர் எழுப்பி விடுகிறார்கள். பிரம்மஸ்தானம் வைத்துத்தான் அந்த வீட்டில் வாரிசு, குழந்தை அனைத்தும் சொல்லலாம். ஒரு வீட்டின் விபத்து மற்றும் துர்மரணம் ஏற்படுத்தக்கூடிய பகுதி வீட்டின் தெற்கு நடுப்பகுதி. எனவே வீட்டின் தெற்கு நடுப்பகுதி மிக சரியாக அமைக்க வேண்டும் என்ற முறையின் விதியின் அமைப்பில் கட்டுமானத் துறையின் மூலம் கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. தென்கிழக்கு மூலை தவறாக இருந்தால் அந்த வீட்டில் திருடுபவது, அதிக வட்டிக்கு கடன் வாங்கி காலம் முழுக்க கடன் கட்டி கொண்டிருப்பது, தற்கொலை எண்ணங்கள் வருவது, விபத்துக்கள் ஏற்படுத்துவது, காதல் திருமணம் நடைபெறுவது, குழந்தை இல்லாமல் போவது, இது போன்ற பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுத்துவது குறித்து ஆய்வறிந்து கட்டடக்கலைத்துறை வல்லுநர்கள் ஆய்வறிந்து அதற்கு ஏற்றாற்போல் கட்டடங்களை கட்டி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் தெருக்குத்து, தெருப்பார்வை, மாஸ்டர் பெட்ரூம், மூன்றாம் நபருக்கு கடைகளை கட்டி வாடகைக்கு விடுதல், கழிவுநீர் தொட்டி ஆழ்துளை கிணறு, தரைக்கு கீழ் தண்ணீர் தொட்டி போன்ற வெட்டுப்பட்ட அமைப்பு, தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் முக்கிய வாஸ்து அல்லது முக்கிய கேட், சிட் அவுட், தரைக்கு மேல் தண்ணீர் தொட்டி, தென்கிழக்கு முழுவதும் மூடி அமைப்பது, ஹை சீலிங், லோ சீலிங் இவை அனைத்துமே முற்றிலும் தவறான அமைப்புகளாக அங்கே குறிப்பிட்டு அதற்கேற்றாற்போல் ஸ்கெட்ச், அதாவது வடிவமைப்புடன் வரைபடத்துடன் கூடிய கட்டிடங்களை சிறந்த முறையில் அமைப்பதுதான் இந்த கட்டிடக்கலைத்துறையினுடைய சாராம்சமாக இருந்து வருகிறது. ஒரு கட்டிடக்கலைத்துறையில் வாஸ்துவும் பணம் என்றும் பார்த்தோம் என்று சொன்னால், வீட்டில் வடமேற்கு மற்றும் தென்மேற்கு பகுதி தவறு இருந்தால் அந்த வீட்டில் எவ்வளவு பணம் வந்தாலும் தங்காது. புதிதாக கட்டடம் கட்டக்கூடிய வீட்டில் நிறைய வீடுகளில் தென்மேற்கு பகுதி மற்ற அறைகளை விட பெரிய மாஸ்டர் பெட்ரூம் அளவாக பிரிந்து விடுகிறார்கள். ஆண்களும் தொழில் வேலை முன்னேற்றங்கள் இவை தென்மேற்கு பகுதியில் வைத்து கணக்கிடப்படுகிறது. குறிப்பாக வடமேற்கு தென்மேற்கு பகுதியில் வீட்டில் சரியாக வைத்து கொண்டால் அந்த வீட்டில் பணம் தங்கும். வடமேற்கு பகுதியில் தவறு இருந்தால் அந்த வீட்டில் வீண் விரய செலவுகள் கொடுக்கும், நிம்மதியாக வாழ முடியாது என்ற கணக்கில் ஆய்வு அறிந்து கட்டடக்கலை ஆய்வு அறிஞர்கள் விஞ்ஞானபூர்வமாக ஜாதக ரீதியாக வாஸ்து பார்த்து வீடுகளை கட்டி வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் நமது வீடுகளை வாங்கும் பொழுது கஸ்டமர்கள், வாடிக்கையாளர்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் புத்திர பாக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வீடுகளை கட்டக்கூடிய கட்டடக்கலை வல்லுநர்கள் இருந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இதுபோன்ற கட்டிடக்கலைத்துறையில் சிறப்பான ஒரு சாராம்சத்தை பற்றி நமது கடையர் தொலைக்காட்சியின் மூலம் வீடு கட்டுதல் கட்டடக்கலைத்துறையினுடைய சிறப்பம்சங்களை பற்றி மேலும் ஒரு சிறப்பு பார்வையில் நாம் தெளிவாக மக்களுக்கு காண்பிப்போம். நன்றி, வணக்கம். கட்டிட.